வாழ்வில் வெற்றி காற்றை மட்டுமே சுவாசிக்கும் நண்பர்களே, மகிழ்ச்சிக்கான 7 வழிமுறைகள், அதை பற்றி தான் இப்போ நான் உங்களோட பேச போகிறேன். வாழ்க்கை பார்த்தீங்கன்னா எப்போவுமே ரொம்ப சுலபமானதாக தான் இருக்குது. நம்மளுடைய முன்னோர்களுக்கு கிடைக்காத பல நல்ல விஷயங்கள், பல விஷயங்கள் இன்றைக்கி டெக்னாலஜி வந்து நமக்கு கொடுத்துருக்கு. பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்கும் இடம் எதுவோ நினைக்கும் இடம் பெரிது. போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. நெஞ்சினில் துணிவிருந்தால் நிலவுக்கும் போய் வரலாம் அப்படிங்கிறது கண்ணதாசனுடைய பாட்டு. இந்த கண்ணதாசனுடைய ஒரு ஒரு வரிகளையுமே இன்னைக்கு உத்வேகமாக இருக்கிறத உணர முடியுது. ஒரு உத்வேகமாக எடுத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு இந்த சீக்வென்ஷியல் ஆஃப் வீடியோஸில் நான் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுடைய செயல்பாட்டுக்கான வந்து ஒரு ஸ்ட்ரக்சர், ஒரு க்ரீன் மேட் மாதிரி, ஒரு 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 ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இப்போ இங்கே நான் பகிர்ந்துட்டுருக்கிற யோசனைகள், இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கிற இந்த சில ஸ்ட்ரக்சர்ஸு, செயல் வடிவம், பிளான்ஸ் எல்லாமே உங்களுடைய லைஃப் அப்படியே டோட்டலாக அப்சைட் டவுன் புரட்டி போட்டு உங்களுடைய கனவை வந்து மெய்ப்பிச்சு வெற்றி, மகிழ்ச்சி, ஆரோக்கியத்தை எல்லாமே அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் முழுமையாக ஆட்கொள்ளுங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் முழுமையாக ஆட்கொள்ளுங்க. உங்களுடைய எக்ஸ்க்ளூசிவ் எபிலிட்டி, எக்ஸ்க்ளூசிவ் கெப்பாசிட்டி அப்படிங்கிற அளவில் நீங்கள் வந்து அதை கொண்டு வரணும். ஸோ உங்களுடைய கட்டளைப்படி உங்களுடைய வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். So you decide how to live your life. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த மாதிரியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போது இந்த மகிழ்ச்சிக்கான 7 வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த எஞ்சான் உடம்புக்கு சிரசே பிரதானம் அப்படிங்கிற மாதிரி மகிழ்ச்சி அப்படிங்கிறது தான் மனித பிறவியுடைய முதல் தேவையாக இருக்குது. இந்த 7ங்கிறது வந்து ரொம்ப அட்ராக்டிவான ஒரு நம்பர், அதுக்கு ஒரு பெரிய இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. உலக அதிசயங்கள் 7, வாரத்தோட நாட்கள் 7. ஸோ அது மாதிரி மகிழ்ச்சிக்கான வழிமுறைகள் 7. ஸோ இந்த விஷயங்களை வந்து நீங்கள் கடைபிடிங்க. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுடைய வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும். ஓகே, மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா மௌனம். மௌனத்தை கடைபிடிங்க. மௌனம்ன்றது வந்து பேசாமல் இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. டெய்லி மினிமம் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது நீங்கள் மௌனமாக இருக்கிறதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஃபோனு, டிவி, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸு, பிஸ்னஸ் அப்படின்னு எந்த ஒரு இன்டர்ஃபியரன்ஸுமே இல்லாமல் இது உங்களுக்கே உங்களுக்கான முழுமையான ஒரு 30 நிமிஷம் அந்த மாதிரி நீங்கள் இருங்க. ஸோ இது வந்து நீங்கள் மற்றவங்களோட பேசுகிறதுக்கான டைமு கிடையாது, உங்ககிட்ட நீங்களே பேசிக்கிறதுக்கான டைம். ஸோ மௌனமாக இருக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணும்போது, அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண வரும்போது அடுத்த செகண்டே மனம், உங்களுடைய மனம் உங்களோட பேச ஆரம்பிக்கும். ஸோ நீங்கள் பேச்சை கட் பண்ணிடுவீங்க, உங்கள் மனம் வந்து உங்களோட பேச ஆரம்பிக்கும். ஸோ பல்வேறு விதமான சிந்தனைகள், எண்ணங்கள் பார்த்திங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து வந்து போகிறத வந்து நீங்களே கண்கூடா நீங்கள் பார்ப்பீங்க. விடை தேட முடியாமல் அந்த எண்ணங்களை மட்டும் மௌனமாக கவனிங்க. உங்களுக்கு வரக்கூடிய தாட்ஸை வந்து டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணாமல் ஜஸ்ட்டு வந்து நீங்கள் அதை என்ன தாட்ஸ் வருதுன்றதை மட்டும் நீங்கள் கவனிச்சுட்டு வாங்க. படிக்கிறதுக்கும் பேசுகிறதுக்கும் இப்போ நான் பேசும்போது கேட்குறதுக்கும் உங்களுக்கு சுலபமாக தெரியக்கூடிய இந்த விஷயம் வந்து ப்ராக்டிக்கலாக நீங்கள் செஞ்சு பார்க்கும்போது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குன்றதை நீங்கள் உணர்வீங்க. மனசு விட்டுறாதீங்க, பட் ஸ்டில் நீங்கள் அதை விடாமல் பழகுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸு. இதை வந்து நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாவது, நேரம் ஒதுக்குங்கள், அலோகேட் டைம். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் எக்ஸசைஸு, குறிப்பிட்ட நேரத்தில் ஷவர் குளிக்கிறது, குறிப்பிட்ட நேரத்தில் உணவு, கண்ட கண்ட நேரத்தில் சாப்பிடாம ஸ்பெசிஃபிக்காக இந்த டைமில் உணவு, அந்த மாதிரி. குறித்த நேரத்தில் அலுவலகம், ஆஃபீஸுக்கு லேட்டாக போயிட்டு டிராஃபிக் ஆயிடுச்சு சார், பஞ்சர் ஆயிடுச்சு சார்னு சொல்லாமல் பர்ஃபெக்டாக அந்த டைமில் நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகிறது. இப்படி பழக்கப்படுற மாதிரியே இதை வந்து நீங்கள் ஒரு ப்ராக்டிஸுக்கு நீங்கள் கொண்டு வாங்க. இது இப்படி பழக்கப்படுறது மாதிரியே குறிப்பிட்ட ஒரு பர்டிகுலர் டைமை வந்து உங்களுக்கான சிந்திக்கிறதுக்கான நேரம் அப்படின்னு நீங்கள் அலோகேட் பண்ணி ஒதுக்குங்க. அந்த நேரத்தை ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா உங்களுடைய வளர்ச்சி அடுத்த ஸ்டேஜ் லைஃப்பில் டெவலப் ஆகிறதுக்கான வளர்ச்சிக்கான திட்டமிடல், அதுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கிறதுக்கான தெளிவு பெறுறது, அது எல்லாமே இந்த டைம் தான் சிறப்பான டைமாக இருக்கும். ஸோ அதனால் அதை நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஸோ இதுவும் நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், நேரத்தை ஒதுக்கிறது. மூணாவது, உடற்பயிற்சி. உடல் சுறுசுறுப்பாக இருக்கும் போது தான் உள்ளமும் சுறுசுறுப்பாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து உடற்பயிற்சி ரொம்ப ரொம்ப must, it is a must. இந்த உடற்பயிற்சி பார்த்தோன்னா உங்களுடைய மன அழுத்தம் இருக்கு இல்லையா, மென்டல் ப்ரெஷர், அதை வந்து டோட்டலாகவே உங்கள் கிட்டேருந்து நீக்கி எப்பவுமே உங்களை உற்சாகமாக வைக்கும். ஸோ அதனால் அது நடைப்பயிற்சியாக இருந்தாலும் சரி, ஸ்விம்மிங் கிளாஸ் போகிறீங்க, இல்லை யோகா பண்ணுறீங்க, இந்த மாதிரி ஏதோ ஒன்று உங்களுடைய சுறுசுறுப்புக்கு ஒரு கரெக்டான ஒரு மருந்தாக இருக்கும். ஸோ இந்த உடற்பயிற்சி நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ண வேண்டியது. நாலாவது விஷயம், தனிமை நிமிடங்கள்னு சொல்லுவோம். அதாவது எக்ஸ்க்ளூசிவாக மீ டைம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி. ஸோ உங்களுடைய வாக்கிங் வந்து சக மனிதர்கள்ட்ட நீங்கள் கூட வரவங்கள்ட்ட அப்படி பேசிட்டு, இல்லை காதில் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு ஏதோ பாட்டு கேட்டுட்டோ, இல்லைன்னா அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட அது இதையும் கண்ணில் பார்க்குறவங்கெல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு பேசிட்டோ இருக்காமல் முழுக்க முழுக்க எக்ஸ்க்ளூசிவாக உங்களோட தான் இருக்கட்டும். ஸோ நீங்கள் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பையுமே வந்து அனுபவிங்க, ரசிங்க. முகத்தில் அடிக்கிற அந்த காற்று, நீங்கள் வாக்கிங் போகும்போது அந்த ஒரு ப்ரீஸ் உங்களுடைய மேலே படுது பார்த்தீங்களா, அந்த காற்றை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், ஆற தழுவுங்க. நீங்கள் பார்க்கில் நடக்கும்போது அந்த பக்கம் இருக்கிற பூக்கள்லேருந்து வரக்கூடிய ஸ்மெல் இருக்குது பாருங்கள், அந்த ஸ்மெல்லை வந்து நீங்கள் அந்த நறுமணத்தை ஸ்மெல் பண்ணுங்கள். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் வந்து ஒரு வாக்கிங் போகிறீங்கன்னா அது முழுக்க முழுக்க உங்களுடைய நேரமாக இருக்கணும். டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் அந்த அட்மாஸ்பியரை ப்ரெசன்ட் எப்படி இருக்கோ அதை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது ஒரு பவர்ஃபுல்லான ப்ராக்டிஸ் மெத்தட்ஸு உங்களை ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறதுக்கு. அஞ்சாவது, அளவான உழைப்பு. சுவர் இருந்தால்தான் சித்திரம் தீட்ட முடியும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஆரோக்கியமான உடலும் மனசும் தான் உங்களுடைய உழைப்புக்கு கிடைக்கிற மரியாதை. நீங்கள் மாடு மாதிரி உழைக்கிறேன்னு பெருமையாக சொல்லலாம், ஆனாலுமே உங்களுடைய மாடு மாதிரியான உழைப்புக்கு கிடைக்கக்கூடிய ரிவார்டு வந்து நல்ல ஆரோக்கியமான உடல், நல்ல ஆரோக்கியமான மனசு. இங்கிலீஷில் சொல்கிறாங்க இல்லையா, work while you work, play while you play அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வேலை நேரமுமே வந்து அளவானதாக இருக்கணும். ஸோ உங்களுடைய பாஸு இல்லை உங்களுடைய மேனேஜர் இல்லை உங்கள் கூட ஒர்க் பண்ணுற கோ ஸ்டாஃப்ஸு, ஃப்ரெண்ட்ஸு, இவங்களில் யார் என்ன சொன்னாலுமே அந்த குறிப்பிட்ட டைமுக்கு மேலே நீங்கள் உடல் உழைப்புக்கு ஓவர் டைம் கொடுக்காதீங்க. இது ரொம்ப முக்கியம். அட் the same time ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு மேலே நான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் வேலை செய்ய வேண்டிய அந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த 8 hours, 10 hours, 12 ஹவர்ஸ்ன்னு அந்த அக்ரீடு டைமில் you give your fullest. அதில் வந்து அது அப்புறம் பண்ணுறேன்னு சொல்லி விலக்கி வைக்காமல் சோம்பேறித்தனமாக இருக்காமல் ஒர்க் பண்ணும்போது கரெக்டாக ஒர்க் பண்ணுங்கள். அந்த ஒர்க்கை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஸோ அப்படி வரும்போது நீங்கள் உங்களுடைய மைண்டையும் நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிறீங்க, அது முக்கியம். ஆறாவது விஷயம், மழலையில் இன்பம் அப்படின்னா, அதாவது ஃப்ரீ டைமில் டிவிக்கு முன்னாடி டைமை ஸ்பெண்ட் பண்ணாமல் உங்களுடைய வீட்டில் இருக்கிற குழந்தைகளோட டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அதாவது என்னென்னா, குழந்தைகள்ங்கிறது வந்து தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த குழந்தைகள்கிட்ட நீங்கள் சிரித்து பேசும்போது, அந்த குழந்தைகள் உங்கள்கிட்ட மனசு விட்டு விளையாடும் பொழுது டோட்டலாகவே வந்து நீங்கள் ஒரு புது ஜோனில் நீங்கள் இருக்கீங்க. ஸோ அந்த குழந்தைகளோட ஒரு சுவாரஸ்யமான கதையை வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். குழந்தையோடைய ஃபிசிக்கலாக உங்களால் முடியும் பட்சத்தில் குழந்தையோட ஓடி ஆடி நீங்கள் விளையாடுங்க. அந்த குழந்தைங்க ஸ்கூலில் நடந்த விஷயங்களை உங்ககிட்ட சொல்லுவாங்க. எங்கள் மிஸ் இப்படி சொன்னாங்க, என் கூட படிச்சுட்டு இருக்கிற இந்த பையன் இந்த மாதிரி சொன்னான்னு இந்த ஸ்கூல் ஸ்டோரிஸ் வந்து அந்த குழந்தைகள் சொல்லும் பொழுது அதை வந்து நீங்கள் ஆர்வமாக அந்த குழந்தைகிட்ட கேளுங்க. ஒரு குழந்தை ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா எந்த விதமான ஹிடன் சீக்ரெட்ஸ் இல்லாமல் ஓப்பனாக வந்து உங்ககிட்ட பேசும். அதை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். ஒரு குழந்தையோடு நீங்கள் விளையாடும் போது மனசளவில் நீங்களுமே வந்து ஒரு குழந்தையாக தான் நீங்கள் மாறுறீங்க. ஸோ அது வந்து உங்களுடைய ஆழ் மனசில் உங்களுக்கே தெரியாமல் பதிஞ்சிருக்கிற கவலையும் டோட்டலாக மாயமாக மறைக்கக்கூடிய பவர் குழந்தையோடு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுல இருக்குது. ஸோ அதை வந்து பண்ணுங்கள். ஏழாவது விஷயம் வந்து நன்றி நவிலுங்கள் அப்படின்னு சொல்றது கிராட்டிடியூட். அதாவது என்னென்னா, நான் யார் தெரியுமா அப்படிங்கிற ஆணவமாக நிறைய பேர் இருக்காங்க. என்னை பற்றி உனக்கு தெரியாது, நான் யாருன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்கேன்னு பேசுவாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு ஈகோயிஸ்டிக் பர்சனாலிட்டிக்கு ஒரு ஆணவம் இருக்குது பாருங்கள். அந்த ஆணவத்துக்கு கிடைக்கிற சவுக்கடி தான் கிராட்டிடியூட், நன்றி நவில்தல். இந்த சமூகத்தில் நிறைய பேரோட கான்ட்ரிபியூஷன் இருக்கிறதுனால தான் மனுஷங்களுடைய ஒரு ஒரு செகண்டுமே வந்து உன்னதமான ஒரு செகண்ட்ஸாக இருக்குது, உன்னதமான நிமிடங்களாக இருக்குது. ஸோ தனி மனித சாதனை அப்படிங்கிறது வந்து எதுவுமே கிடையாது. ஒருவரது தோல்வி விட்டு கொடுக்கிற தன்மை தான் மற்றவங்களோட வெற்றி ஆகுது. ஸோ ஒரு விஷயத்தில் நீங்கள் ஜெயிக்கிறீங்கன்னா அது யாரோ ஒருத்தருடைய தோல்வியாக தான் இருக்குது. ஸோ ஒருத்தருடைய உழைப்பு தான் மற்றவங்களுடைய செல்வமாகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ உங்களுடைய எல்லா உடைமைகளுக்கும் இது வந்து பொருந்தும். ஸோ அதனால் இன்னையிலிருந்து ஒரு ஒரு நாள் இரவும் நீங்கள் உறங்க செல்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற எல்லாத்துக்குமே, அதை உங்களுக்கு கிடைச்சிருக்கிற எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அந்த கிராட்டிடியூடை ஷேர் பண்ணுங்கள். ஸோ இது என்னென்னா, உங்களுக்கு அடுத்தவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் நிறைய இருக்குது. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே மனசார நன்றி சொல்லுங்கள். என்னெல்லாம், ஸோ உங்களுடைய நல்ல அறிவை கொடுத்த உங்களுடைய டீச்சர்ஸுக்கு நீங்கள் கிராட்டிடியூடாக இருங்க. உங்களுக்கு நல்ல சேலரி கொடுத்து ஒரு ஜாப் வச்சுருக்கிற உங்களுடைய பாஸுக்கு நீங்கள் உங்களுடைய கிராட்டிடியூடை காட்டுங்க. நாலேஜ் கொடுத்த ப்ரொஃபஸர்ஸுக்கு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் நன்றி சொல்ல வேண்டிய விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது வாழ்க்கையில். ஸோ இது நீங்கள் ரெகுலராக பழக வேண்டிய விஷயங்கள். ஸோ இந்த மகிழ்ச்சியாக இருக்கிற இந்த 7 விஷயத்தை வந்து நீங்கள் பண்ணும்போது, இந்த 7 வழிமுறைகள் பார்க்கும்போது வாழ்க்கையில் ஒரு ஆரம்ப புள்ளி தான், ஸ்டெப்பிங் ஸ்டோன்னு சொல்கிறோம் இல்லையா, முதல் இது. ஸோ இந்த வந்து பல பல புள்ளிகள் இருக்குல்ல, அது 7 புள்ளி வச்சுங்களேன், 7 வழிகளுமே வந்து 7 புள்ளிகள்ங்கும் போது இந்த கோடுகளால் நீங்கள் ஒன்றொன்றையும் இணைக்க இணைக்க ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கோலம், ஒரு நல்ல எண்ணமாக நல்ல வண்ணமாக உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடி இருக்கும். ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மாதிரி பல புள்ளிகளை தான் நான் வரைகிறேன், கோடுகளால் நீங்கள் இணைங்க. ஸோ இதில் நான் பேசிட்டு வர இந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைக்கு நான் அங்கங்கே வைக்கிற பெரிய பெரிய புள்ளிகள். ஸோ இதை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது, இந்த டாட்ஸை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது வாழ்வியல் குறித்த விளக்கங்களுக்கு, ஆலோசனைக்கு, பயிற்சி வகுப்புகளுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு வாழ்க்கையில். அதெல்லாம் டாட்ஸை நீங்கள் கனெக்ட் பண்ணும்போது இதெல்லாமே உங்களுக்கு ஒரு அழகான ஒரு கோலமாக உங்களுக்கு கிடைக்கும். நாளை நாம் ஒரு ராஜாங்கம் அமைப்போம், ஆண்டு பாருங்கள் தோழர்களே. நாளை எண்ணி எண்ணி நடத்துங்கள் வாழ்க்கை, காலம் உங்கள் கைகளின் மேலே அப்படிங்கிறது வந்து ஒரு பவர்ஃபுல்லான வார்த்தை. அப்துல் கலாம் அவங்க வந்து கனவு காணுங்கன்னு சொன்னார் இல்லையா? ஸோ அவருடைய கனவு, அவர் காணுங்கன்னு சொன்ன கனவு பகல் கனவாக ஆகாமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. இன்னையுடைய இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் இருக்கிற இந்தியாவுடைய இளைஞர்களுடைய கடமை. அதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக துணை நிற்க வேண்டியது ஓரொருத்தங்களுடைய பொறுப்பு இருக்குது. பேரண்ட்ஸுக்கு இருக்குது, ப்ரொஃபஸர்ஸ்க்கு இருக்குது, டீச்சர்ஸுக்கு இருக்குது, இந்த சொசைட்டிக்கு இருக்குது. ஸோ நீங்களும் ஒரு நல்ல ஒரு சொசைட்டியில் நல்ல ஒரு பிரஜையாக உங்களோட இந்த பங்களிப்பை கொடுங்க. ஸோ அதனால் இங்கே நான் ஷேர் பண்ணுற information, plans, blue prints, ideas, suggestions எல்லாமே நீங்கள் குறைந்தபட்சம் ஒரு 10 பேருக்காவது நீங்கள் வந்து அதை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பேசியிருக்கிற இந்த செட் ஆஃப் வீடியோஸ் இருக்கு இல்லையா, இந்த வீடியோஸை நீங்கள் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு சர்க்குலேட் பண்ணுங்கள். அவங்களுடைய லைஃப்பில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சஸை வந்து அதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்கள் இது கொடுக்குற ஒரு பரிசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது நீங்கள் ஒரு முழுமையான மனுஷனாக நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை ஒரு ஒரு நாளுமே நீங்கள் எடுத்துகிட்டு போக முடியும். ஆம் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கை வந்து அழகானது, அதை ரசிங்க. வாழ்க்கை சுலபமானது, அதை வந்து நீங்கள் வாழுங்க. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வையகம் யாவும் உன் புகழ் பேசும், கைவசமாகும் எதிர்காலம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். மீண்டும் வேறொரு தலைப்பில் உங்களோட நான் பேசுகிறேன்.